வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை, தேர்தல் அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் சாத்தியம், எதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2 நாட்களாக நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது குறித்து நம்ம சில பதிவுகளை பார்க்க போகிறோம். அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கைக்கும் பாஜக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி தான் அதிமுகவும் இருக்கு, கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கு. பங்காளி கட்சிகள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க மறுபடியும் அப்படின்னு பாஜக பதிவுகள் போறதை பார்க்க முடியுது. அப்படி அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன, உச்ச நீதிமன்றம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பிரான்ச்சை வந்து சென்னையில வந்து அமைக்க வலியுறுத்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன, நான் இதுக்கு நேத்தே சொல்லிட்டேன், உச்ச நீதிமன்றத்துடைய பிரான்ச்சு இந்தியாவில் எங்கே அமைக்கப்படணும் அப்படிங்கிறது யார் டிசிஷன் எடுக்க முடியும்? பிரைம் மினிஸ்டர்னால கூட அந்த டிசிஷனை எடுக்க முடியாது. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதினால மட்டும்தான் அந்த டிசிஷனை வந்து எடுக்க முடியும். அரசியல் கட்சிகளுக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மருத்துவ படிப்பு இருக்குது பார்த்தீங்களா, நீட் தேர்வு அடிப்படையில் மெடிக்கல் சீட்டு அப்படிங்கிறத மாற்றி 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ சேர்க்கைக்கு வந்து வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதுவும் வலியுறுத்துவோம் தான். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, கவர்னருடைய நியமனம் இருக்குது பார்த்தீங்களா, மாநில அரசாங்கம் முதலமைச்சர்களோட ஒப்புதல் பெற்று முதலமைச்சரோட ஆலோசனை நடத்தி கவர்னர் நியமனத்தை வந்து பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்துவோம் மத்திய அரசாங்கத்தை அப்படின்னு மூணாவது. இதுவும் வலியுறுத்துவோம் தான். அடுத்தது 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த அவங்களுக்கு 450 ரூபாய், தினமும் 450 ரூபாய் சம்பளம் கொடுக்க நாங்கள் மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபுல்லாக வலியுறுத்துகிற ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்குது அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும். இதா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் இருக்குது பார்த்தீங்களா, டோல்கேட்டு, அது எல்லாத்தையும் வந்து டோல் பூத்து, அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து அகற்றுவோம், அகற்றுவதற்கு மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. அடுத்து என்ன அப்படின்னா, ஏழை குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகையாக 3000 ரூபாய் வழங்க மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, 6 இலவச கேஸ் சிலிண்டர் வழங்க மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து கபடியை ஒலிம்பிக் போட்டியில வந்து சேர்க்க நாங்கள் மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம். அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை வந்து உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்து சென்னையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை வந்து சென்னையில் நடத்த மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம். கூட்டாட்சி தத்துவத்துக்கு இன்னும் வலிமை சேர்ப்பதற்காக நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை சென்னையில் நடத்த நாங்கள் வலியுறுத்துவோம் மத்திய அரசாங்கத்தை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இருசக்கர வாகனங்கள் போகிறதுக்கு ஒரு தனி ஒரு பாதையை வந்து அமைக்கிறதுக்கு மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னு அதிமுக ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள், தேர்தல் அறிக்கையை வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. மொத்தம் 133 தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் மேக்சிமம் 90% பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம், மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னா அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்கு. இப்போ பேசிக்காக இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, திமுக தேர்தல் அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையிலேயே சாத்தியப்படாத பல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸை சேர்ந்த ஒரு தலைவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நேற்று கூட சொல்லியிருந்தேன், திமுக இது போன்ற தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிடுவதற்கு முன்பாக எங்க கிட்ட கன்சல்ட் வந்து பண்ணியிருக்கணும், எங்க கிட்ட ஆலோசித்து பிறகு தேர்தல் அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க பாட்டுக்கும் தேர்தல் அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கைக்கும் இண்டி கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு காங்கிரசுடைய தலைவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த புகைப்படத்தை கூட நான் நேற்று வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அப்ப இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கே இந்த நிலைமை அப்படின்னா அதிமுக எந்த கூட்டணியில் இருக்காங்க? இண்டி கூட்டணி கூட ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயிச்சா, மக்களவை தேர்தலில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நடப்பதற்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. இருந்தாலும் சொல்கிறேன், கற்பனைக்காக சொல்கிறேன், ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு தலைவர் இப்போ வந்து திமுகவுக்கு ஒரு நிறைய எம்பிக்கள் இருக்காங்க, எங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து உருவாக்கி அப்போ திமுக தேர்தல் அறிக்கையாக கொடுத்த இந்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை வந்து திமுகனால சொல்ல முடியும். ஆனால் அதிமுகனால என்ன பாயிண்ட்டை சொல்ல முடியும்? அதிமுக என்டிஏ பக்கமும் இல்லை, இந்த பக்கத்து இண்டி கூட்டணி பக்கமும் இல்லை, அவங்க தனியாக இருக்காங்க. மாநில கட்சி மாநிலத்தில் நாங்கள் போட்டியிடுறோம், எப்படி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் மாதிரி, பிஜு ஜனதா தளம் இவங்கள மாதிரி நாங்கள் வந்து போட்டிடுறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அதிமுக. அப்படி இருக்கும்போது மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, முன்னாடியாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இருந்தாங்க, சரி ஒரே கூட்டணிக்குள்ள இருக்காங்க, கேட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இப்போ பாஜகவோட கூட்டணியே இல்லையே அதிமுக, அப்புறம் எப்படி நீங்கள் மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவீங்க அப்படிங்கிறதான் பேசிக்காக நிறைய பேர் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கு. அதனால திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் சாத்தியமே இல்லாத விஷயம் என்ன தெரியுமா? பெட்ரோலை வந்து சொன்னாங்களே 65 ரூபா 75 ரூபாய்க்கு பெட்ரோலுடைய விலை விற்பனை செய்யப்படும், பெட்ரோல் டீசலோடது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு சாத்தியமே கிடையாது. சிலிண்டரை வந்து 500 ரூபாய்க்கு விற்பனை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கும் சாத்தியமே இல்லை. 100 ரூபா மானியமே திமுக அரசாங்கம்னால கொடுக்க முடியல, எப்படி வந்து 500 ரூபாய்க்கு சிலிண்டரை வந்து விற்பனை செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கான கொஸ்டின்ஸு. அதே மாதிரி தான் இப்போ அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் குடும்ப அட்டைக்கு வருஷத்துக்கு 6 ஃப்ரீ கேஸ் சிலிண்டர் வழங்க மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆக மொத்தம் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலையும் நடக்கிற மாதிரியான விஷயங்கள் பெருசாக எதுவும் இல்லை, அதிமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியிலையும் நம்பகத்தன்மை பெருசாக இல்லை அப்படிங்கிறதான் ஒப்பீனியன், ஹானஸ்ட் ஒப்பீனியன் இதுதான் என்னோடது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜக என்ன தேர்தல் அறிக்கையை ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு 2-3 நாட்களுக்குள்ள பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை ரிலீஸ் ஆயிரும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.